இயற்கை விவசாய குடிமக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் ஜான்சன், கரூர் மாவட்டம் கல்லடி கிராமத்திலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னாக்க நான் இப்போ இன்றைக்கி என்ன இடுபொருள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்க வந்து வயலையும் பாருங்கள். இந்த பாருங்கள், வயலில் வந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து இப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இப்போ பூட்டு வந்துருச்சு, கிட்டத்தட்ட நெருக்கி பூட்டு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு ரசாயன உரமோ அல்லது எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தோ எந்த ஒரு கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க இயற்கையாகவே வர்ற இது. இப்போ பாருங்கள், இந்த பூட்டை பாருங்கள், எப்படி எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே இயற்கை இடுபொருள்கள், அப்புறம் உயிரியல் திரவங்கள் அதை மட்டும்தான் கொடுத்து வந்துருக்கேன். இந்த நெல் வகையை பார்த்தீங்கன்னாக்க C R one double zero nine, அதாவது இட்லி அரிசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த பொன்மணி ரகம், அந்த நெல் தான் நான் பயிரிட்டிருக்கேன். இப்போ எவ்வளோ அருமையாக இருக்குது, பூட்டெல்லாம் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அருமையாக எவ்வளோ இதாக வந்து பூட்டு இருக்குது பாருங்கள். எல்லாருமே சொல்லுவாங்க வந்து செயற்கை உரங்கள் வந்து யூரியா, பொட்டாசு அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பாஸ்பேட் அது மாதிரி போட்டால் தான் பூட்டெல்லாம் வந்து பெருசாக வரும், நல்லா நெல்மணிகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இயற்கை விவசாயம் பண்ணாக்க வந்து ம மகசூல் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு வந்து ஒரு பயத்தை வந்து க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஆனால் இதை பாருங்கள், இப்போ எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இந்த பூட்டெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு நீளத்துக்கு இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க வந்து எல்லாமே வந்து இயற்கையில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. தொடக்கத்துலேருந்து என்னென்ன இடுபொருள்கள் வந்து நம்ம கொடுக்கணுமோ அதை வந்து கரெக்டாக வந்து கரெக்டான டைமுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், வயலில் இருக்கிற தண்ணி கூட வந்து எப்படி ஒரு எந்த ஒரு கலராக இருக்குது பாருங்கள், கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இப்போ வந்து பூட்டு வந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இப்போது அந்த இதுக்கு தேவையான சத்து வந்து பார்த்திங்கனாக்கா மணிச்சத்து, அப்புறம் வந்து நம்ம கடல் பாசி உரம், அந்த மாதிரி சீவீடு வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அந்த நெல் மணிகள் வந்து நல்ல ஒரு பால் பிடிக்கும், நல்ல முத்தம், நல்ல ஒரு மகசூல் வந்து நமக்கு கொடுக்கும். எந்த ஒரு பாதிப்பும் வராமல் அருமையாக வந்து நமக்கு வந்து எடுத்து கொடுக்குற வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி உரமும், கடைசி நேரத்தில் வந்து நமக்கு மணிச்சத்து வந்து ரொம்ப முக்கியம். அதுக்காக நான் இன்றைக்கி வந்து என்ன இடுபொருள் கொடுத்தேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ட்ரம்மில் வெஞ்சுரி மூலமாக தான் போய்கிட்டு இருக்குது. இதில் பார்த்திங்கனாக்கா கடல் பாசி உரமும், அதுக்கப்புறம் வந்து ஹியூமிக் பவு பவுடர் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து திடமாக இருக்கிறது, அதை வந்து நான் கரைச்சி ரெண்டையுமே வந்து இந்த ட்ரம்மில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த பாருங்கள், வெஞ்சுரி மூலமாக வந்து வயலுக்கு போய்கிட்டு இருக்குது. நம்ம பார்த்தோம்னா இந்த கடல் பாசி உரத்துலேயே பார்த்திங்கனாக்கா ஜெல் இருக்குது, அப்புறம் வந்து பவுடரும் இருக்குது, திரவமாகவும் இருக்குது. நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ஜெல் டை டைப்பில் இருக்கிறத வந்து வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆர்வம் நல்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டும் அதில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஜெல் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹியூமிக் பவுடர் வந்து ஒரு கிலோ வந்து இந்த ட்ரம்மில் வந்து நூறு கிலோ நூறு லிட்டர் ட்ரம்மில் வந்து கலந்துருக்கேன். கலந்துட்டு இதில் வந்து கலந்து இப்போ வந்து வெஞ்சுரி மூலமாக வந்து வயலுக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த வயலில் வந்தது தான் வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணி வந்து இந்த கலரில் இருக்குது. ஏன்னா வந்து நெல் வந்து இப்போ வந்து பூட்டு வந்துக்கிட்டு பூவாக இருக்குது. அந்த டயத்தில் வந்து நமக்கு வந்து தேவையானதை வந்து ஊட்டச்சத்து வந்து மிக மிக முக்கியமானது. அதனால் வந்து இயற்கை உரத்தில் பார்த்திங்கனாக்கா கடல் பாசி உரம், இது அப்புறம் வந்து பொட்டாஷ் பாக்டீரியா இதெல்லாம் வந்து கலந்து கொடுக்கலாம். பொட்டாஷ் பாக்டீரியா பார்த்திங்கன்னா இதுக்கு மொதல் தண்ணியில் வந்து நான் வந்து கலந்து கொடுத்துட்டேன். அதனால் இப்போ வந்து கடல் பாசி உரமும் ஹியூமிக் வந்து கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஹியூமிக்லேயும் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆக்சிஜன், இரும்பு சத்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்ரஜன்ஸ் எல்லாமே வந்து அதில் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து அதில் இருக்குது ஹியூமிக்லேயும். அதனால் இது ரெண்டையும் வந்து கலந்து நான் வந்து இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்குறேன். அதனால் வந்து எல்லாருமே வந்து நல்ல இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னாக்கா வந்து அதிக மகசூலையும் எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது வந்து நம்ம உடல் ஆரோக்கியம் வந்து பாதுகாக்கப்படும். இதை தான் வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் புரிய வைக்க வேண்டியது. எல்லாருமே இந்த இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னாக்கா வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா கேலி கிண்டல்லாம் எல்லாருமே பண்ணுவாங்க. என்ன என்ன விவசாயம் பண்ணிக்கிட்ட, எப்படி விவசாயம் விளைச்சல் எடுத்துடலாம் அப்படின்ட்டு நிறைய பேசுவாங்க. நம்மளோட மைண்டை வந்து முராலை வந்து டவுன் பண்ணுறதுக்கு தான் வந்து நிறைய பேர் வருவாங்க. இதுலேருந்து நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படின்னாக்கா வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு தேவையான வந்து பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒவ்வொரு ஊட்டச்சத்து மட்டும்தான் நமக்கு வந்து கொடுக்க போகிறோம். ம நமக்கு விலை பார்த்திங்கனாக்கா கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதை விட வந்து இதில் வந்து பாதி விலை வந்து நமக்கு வந்து குறையுது. அதனால் வந்து யாரும் வந்து இதில் வந்து நம்ம பயப்படாமல் வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து செய்யலாம். நம்ம உடல் ஆரோக்கியம் வந்து மிக மிக முக்கியம். ஏன்னா பத்து கிலோ வர்ற இடத்துல வந்து நமக்கு வந்து பன்னெண்டு கிலோவும் எடுக்கலாம், பதினஞ்சு கிலோ கூட எடுக்கலாம். ஆனால் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி ஒரு பயமாற்றி வச்சுருக்கிறாங்க. அந்த பயத்தை வந்து எல்லாருமே நம்ம எடுத்து போட்டுட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான வந்து சாப்பாட்டை வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னாக்க வந்து இயற்கை விவசாயத்தை வந்து எல்லா அதனால் வந்து நான் வந்து எல்லா விவசாயிகள்கிட்டையும் கேட்டுக்கிறது வந்து இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம மண் வளமும் பாதுகாக்கப்படும், நம்ம உடல் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். மிக்க நன்றி.